இதுல எந்த இடத்துல விதிமீறல் இந்த பகுதியில் நடந்திருக்கு சொல்றேன்?
ஆனால் இதை காப்பாற்றுவதற்காக, இதில் ஏதோ அனுமதி கொடுப்பதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பொய்யான அறிக்கையை தயார் செய்கிறாங்க.
ம். அது என்ன பொய்யான அறிக்கை?
இவர்கள் சுற்றுச்சூழல் அனுமதியை கொடுக்குறாங்க.
ம்.
இது ராம்சார் தளத்துக்குள்ள இல்லை அப்படின்னு அதை அந்த இருக்கிறதையே மறைச்சிட்டு இவங்க ஒரு சுற்றுச்சூழல் அனுமதியை கொடுக்குறாங்க.
இல்லை. ம். ம்.
இந்த துறைகளில் யாராவது ஒரு அதிகாரி ஒரு நேர்மையாக செயல்பட்டு இது ராம்சார் நிலம் என்று ஒருவர் சொல்லியிருந்தால் கூட இந்த திட்டம் தடுக்கப்பட்டிருக்கும். இப்போ பட் பொன்முடியோ தங்கம் தென்னரசோ சேகர் பாபு இவங்களுடைய ரோல் என்ன இதில் அப்படிங்கிறது ஒரு விசாரணைக்காக உட்படுத்தப்படாது.
ம்.
இந்த என்டையர் இஷ்யூ வந்து இப்போ முதலமைச்சர் கையில் இருக்கு.
ம். ம்.
அவர் என்ன செய்ய போறாரு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அறப்போர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் அறப்போர் இயக்கத்தினுடைய வலைதள பதிவுகளையும் சரி, இன்னைக்கு செய்தித்தாள்கள்லையும் ஒரு முக்கியமான செய்தியே வந்திருக்குது. அதாவது pallikaranai சதுப்பு நில பகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் பகுதியில் ராம்சார் பகுதி அறிவிக்கப்பட்ட இடத்துல 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பு கொண்டு அடுக்குமாடி குடியிருப்பு வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் ஒரு 2000 கோடி அளவிற்கு ஒரு ஊழல் நடந்திருக்குது, திமுக அரசு செய்திருக்கிறது என்ற ஒரு பதிவு. இது நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக உள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த ராம்சார் பகுதிங்கிறது என்ன, அந்த அறிவிப்பு எப்படி வருது, அதில் உள்ள விஷயங்களை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த
ராம்சார் அப்படிங்கிறது வந்து ஈரானில் ஒரு இடம், அது இடத்தோடைய பேர் தான் ராம்சார்.
ராம்சார்.
அது முதல் முதல்ல இந்த சுற்றுச்சூழலை பற்றி அரசுகள் வந்து ஏதாவது செய்யணும், இந்த ஈரநிலங்களெல்லாம் வெட்லாண்ட்ஸ் எல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறாங்க 1971.
71.
அப்போது என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி இதுக்கு ஒரு தனியாக செக்ரட்டேரியட் அமைச்சு சுவிட்சர்லாண்டில் இருக்குது. நாடுகளுக்கிடையே ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு ஒவ்வொரு நாடும் வந்து அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி, நீர்நிலையாக ஈரநிலங்களாக பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதியை நம்ம ஆய்வு செய்து இந்த செக்ரட்டேரியட்டில் இருக்கக்கூடியவர்கள், அதுக்கு ஒரு போர்டு மெம்பர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, அவர்கள் ஆய்வு செய்து அதை டெசிக்னேட் பண்ணுவாங்க, இது ஈரநிலம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுவாங்க.
ம். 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 பண்ணுறாங்க.
ஸோ அது வந்து அரசாங்கங்கள் முதல்ல ப்ரப்போசல் கொடுக்கணும் அதுக்கு.
ம்.
ஸோ இப்போ நமக்கு pallikaranai சதுப்பு நிலம் இந்த மாதிரி இது ராம்சார் நிலமாக அறிவிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கும்.
ம்.
மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு அனுப்பி அதை அப்ரூவல் வாங்கி அவங்க டெசிக்னேட் பண்ணுவாங்க.
ம். சரி.
அந்த மாதிரி செய்த நாள் ஏப்ரல் 8, 2022 அன்று pallikaranai சதுப்பு நிலத்தை ராம்சார் தளமாக அறிவித்து 1247 ஹெக்டர், மொத்தம் 3080 ஏக்கர் அளவிற்கு இது ராம்சார் தளம் என்று அறிவிக்கப்பட்டது.
ம். சரி. ம். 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 சரி.
அந்த அறிவிப்புடைய அர்த்தம் என்னன்னா, அந்த தளத்தை நாங்கள் பாதுகாப்போம், அந்த தளத்தில் எந்த விதமான கட்டுமானங்களும் இனி ஃபியூச்சர்ல நடக்காது, அந்த இருக்கக்கூடிய கட்டுமானங்களையும் கூட எப்படி மீட்டெடுப்பது என்பதற்கான வழிகளை நோக்கி நாங்கள் வேலை செய்வோம்.
ம். கட்டுமானங்களும் நடக்காது. ம். ம்.
இதுதான் அதோடைய அர்த்தம்.
இதுதான். சரி.
அப்போ கட்டுமானங்கள் செய்யக்கூடாதுன்னு அதுக்கு ஏதாவது சட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் இந்த ஈரநிலங்களை எப்படி பாதுகாப்போங்கிறதுக்கான சட்டத்தையும் இயற்றுவாங்க
ம். சரி. அது அந்தந்த நாட்டுக்கு தனித்தனியா இருக்கும்.
அந்தந்த நாடு.
ம். ம்.
அது இப்போ அந்த கைட்லைனுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ராம்சாருடைய கைட்லைன் என்னன்னா, அதை மீட்டெடுப்பதற்கு இருக்கணும், இனி எதுவும் கட்டக்கூடாது.
ம்.
அப்போ கட்டக்கூடாதுன்னா அது சட்ட ரீதியாக ஒவ்வொரு நாட்டிலையும் சட்டமாக இருந்தால் மட்டும்தான் அது செயல்பட முடியும்.
பண்ணக்கூடாது. நிச்சயமா.
அப்போது இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு கீழே Wetland conservation and management rules அப்படின்னு 2017 சட்ட விதியை உருவாக்குறாங்க.
சரி.
அந்த சட்ட விதியில் ராம்சார் தலங்கள் அனைத்தும் ஈரநிலங்களாக இந்த சட்ட விதிகளின் கீழ் கட்டுப்பாட்டில் வரும்.
ம். சரி.
இந்த சட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநில ஈரநில ஆணையம் என்று ஒன்று உருவாக்கப்படும்.
ம். ம்.
அந்த மாநில ஈரநில ஆணையம் இந்த ராம்சார் நிலங்களை பாதுகாப்பதற்கான பொறுப்பு அவர்களிடம் உள்ளது.
ம். சரி.
இந்த ராம்சார் நிலங்களில் எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது. நிரந்தர கட்டுமானம் செய்வதற்கு கம்ப்ளீட்டாக தடை இருக்கு.
இது அனுமதி இல்லை. தடை.
இப்போ ப்ரொஹிபிட்டட் ஃப்ரம் the following ஆக்டிவிட்டீஸ்னு ஒரு 6-7 ஆக்டிவிட்டி போடுறாங்க.
ம்.
அதில் ஒரு ஆக்டிவிட்டி வந்து நிரந்தர கட்டுமானம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு.
இருக்கக்கூடாது. ம்.
ஸோ இதுதான் வந்து சட்ட விதியாக இந்த ராம்சார் தளத்தில் இருக்கு.
ம். இதுல எந்த இடத்துல விதிமீறல் இந்த பகுதியில் நடந்திருக்கு சொல்றீங்க?
இப்போ இந்த பெரும்பாக்கம்ல இருக்கக்கூடிய pallikaranai சதுப்பு நில பகுதியில் ராம்சார் தளமாக அறிவிக்கப்பட்ட பகுதியில் 453, 495, 496, 497, 98 இந்த சர்வே எண்கள் இந்த ராம்சார் தளத்துக்குள்ள வருது.
பெரும்பாக்கத்துல. ம். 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 வருது. சரி.
அந்த ராம்சார் தளத்திற்குள்ள வரக்கூடிய பகுதியில் பிரிகேட் என்னும் நிறுவனம் நாங்கள் 1250 குடியிருப்புகள் கட்டுவதற்காக நாங்கள் ஒரு ஹைரைஸ் பில்டிங் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 2022 முதன் முதலில் ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க.
ம். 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 சரி. 2022 நடந்திருக்குது.
ஜூலை 2022 ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போடுறாங்க.
சரி.
ஏன்னா அது முதல்ல டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸும் நடக்கும், அதற்கு பிறகு தான் என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல் அனுமதிக்கு அவங்க அப்ளையே பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்குது.
ம். ம்.
இப்போ ஏப்ரல் 2022 இது ராம்சார் நிலமாக அறிவிக்கப்பட்டு விட்டது.
இருக்கு.
அதற்கு பிறகு இப்போ இந்த மாதிரி ஏதாவது ப்ரப்போசல் வந்ததுன்னா இப்போ இந்த சர்வே எண்களை பார்ப்பாங்க.
ம். ம்.
இது கிட்டத்தட்ட 14.7 ஏக்கர் நிலம் இவங்க சொல்லியிருக்கிற இந்த 5 சர்வே எண்கள்.
ம். சரி.
இது ராம்சார் தளத்துக்குள்ளே தான் வருது அப்படிங்கிறது நீங்களோட நானும் சொல்லலை.
ம்.
இது யார் சொல்ற, arappor iyakkam இதை சொல்லலை.
ம்.
இது யார் சொல்கிறாங்கன்னா தமிழ்நாடு ஈரநில ஆணையம் சொல்லுது.
சொல்லு. ஆ.
இந்த சர்வே எண்கள் இந்த ராம்சார் தளத்திற்குள் வருகிறது என்பதை தமிழ்நாடு ஈரநில ஆணையம் சொல்கிறது.
ம். ம். ஆ. ம்.
தமிழ்நாடுல இருக்கக்கூடிய சிஎம்டிஏ அவங்க மேப்பில் சொல்லுது.
ம். பெருநகர வளர்ச்சி குழுமம். ம்.
ஸோ இந்த சர்வே எண்கள் ராம்சார் தளத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்னா அரசாங்கத்துக்கிட்டே இருந்து தான் தெரியும், அவங்க சொல்கிறது.
ம். அந்த தகவலே அவங்க சொல்றது தானே. ம்.
இப்போது அந்த தகவல் நமக்கு தெரியுதுன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்ககிட்டே தான் நமக்கு.
நிச்சயமா. ஓகே.
ஆனால் அப்படியே மாறாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை முதல்ல கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறம் Environmental clearance act 2023 apply பண்ணுறாங்க.
ம். clear. ம்.
இந்த சுற்றுச்சூழல் கமிட்டி இருக்கிறாங்க, சுற்றுச்சூழலுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கிறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டின்னு இருக்கிறாங்க, இல்லை ஐஏஎஸ் அதிகாரி, ரிட்டையர்டு ஐஎஃப்எஸ் அதிகாரி, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்.
ம். சரி. ம். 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 ம்.
இப்போ இந்த நபர்கள் உட்கார்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தளமானது இப்போ ராம்சார் தளத்துக்குள்ளே தான் வருதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டேட்டவே ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும்.
ம்.
இதுதான் இவங்களோட வேலை.
வேலை ஆகணும். பார்க்குறாங்க, சர்வே நம்பர் பார்க்கும்போது அது உள்ள வருது.
பார்த்தோன்னா பார்க்கணும், இந்த மேப்பை பார்க்குறாங்க, ரிஜெக்டட், அவ்வளோதான்.
ஓகே, ரிஜெக்டட்.
இது வந்து ஒரு நிமிஷத்தில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ம். சரி.
ஆனால் இதை காப்பாற்றுவதற்காக, இதில் ஏதோ அனுமதி கொடுப்பதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பொய்யான அறிக்கையை தயார் செய்கிறாங்க.
ம். அது என்ன பொய்யான அறிக்கை?
இந்த இடமானது ராம்சார் தளத்திற்கு அருகில் உள்ளது, பக்கத்தில் இருக்கு, ராம்சார் தளத்து உள்ளே இருக்குன்றத மறைச்சிட்டு ராம்சார் தளத்திற்கு அருகில் உள்ளது.
ம். ஆ ஆ ஆ. மறைச்சிட்டு. ஆ. அருகில்னா எவ்வளோ அருகில்?
எவ்வளோ அருகில் அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் முதல்ல லேட்டிடியூட் லாங்கிடியூட் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது வனத்துறை போய் அங்கே ஆய்வு பண்ணுற மாதிரி பண்ணி, வனத்துறை என்ன சொன்னா, அப்போ வனத்துறைக்கு நல்லா தெரியும், அவங்க துறையிலேயே தான் ஈரநில ஆணையம் வருது.
ம். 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 இருக்கு, வருது வருது.
அவங்க என்ன சொல்லணும்னா இது ராம்சார் தலம்னு சொல்லணும்.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலத்திற்கும் இந்த நிலத்திற்கும் 65 மீட்டர் தூரம் இருக்கிறது, 65 மீட்டர் தூரம் இருக்கிறது.
65 மீட்டர்.
ஸோ ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக அது அருகில இருக்கு, அருகில இருக்கு.
கொஞ்சம். ம். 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 ஏதாவது ஒரு நம்பரை சொல்லணும்ல. ம்.
இப்போ ராம்சார் தளத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அனுமதி கொடுக்க முடியாது, பக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லணும் இல்லையா?
முடியாது. அப்போ பக்கத்துல இருக்கு, கொஞ்சம் தள்ளி இருக்குது. ம். ம்.
அந்த மாதிரி அவர்கள் ஒரு பொய்யான அறிக்கை.
சரி.
அப்போ இதை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் சுற்றுச்சூழல் அனுமதியை கொடுக்குறாங்க.
ம்.
இது ராம்சார் தளத்துக்குள்ள இல்லை அப்படின்னு அதை அந்த இருக்கிறதையே மறைச்சிட்டு இவங்க ஒரு சுற்றுச்சூழல் அனுமதியை கொடுக்குறாங்க.
இல்லை. ஆ. ம். ம். ம்.
ஸோ இந்த சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்கும்போது ஜனவரி 20, 2025 ஆயிடுது.
ஆயிரம். ஒரு 3 ஆண்டுகள் கிட்டத்தட்ட.
ஆமாம், ஆகுது. ஏன்னா 2024 இதில் ஒன்று ரொம்ப முக்கியமாக என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இந்த நிறுவனம் 2000 கோடி ரூபாய் அளவிற்கு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்காக சோழிங்கநல்லூர் ஐடி காரிடாரில் இது போன்ற ஒரு முதலீடு செய்ய போகிறாங்க அப்படின்னு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்திடுறாங்க.
ம். 2. ம். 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 அப்படின்னு. அது எந்த இடம்? ம். கையெழுத்தாயிருக்கு. ஆனால் ப்ராப்பராக இந்த இடம் தான்ங்கிறத அதில் குறிப்பிடலை.
ராம்சார் இடம்னு குறிப்பிடலை, சோழிங்கநல்லூர் ஐடி காரிடார் பகுதியில் ஸ்ட்ராட்டஜிக்காக அங்கே தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சோழிங்கநல்லூர் பகுதி. பரப்ப. ம். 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 ம்.
அப்போ கேள்வி என்னென்னா, நீங்கள் ராம்சார் பகுதியில் வந்து செய்வதற்கு அந்த 2024 புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேற நீங்கள் கையெழுத்திட்டு இருக்கிறீங்க.
ம். ம். கையெழுத்தாயிருக்கு. ம்.
அது ராம்சார் பகுதின்னு அதில் சொல்லலையே தவிர, நீங்கள் இப்போ புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு ராம்சார் பகுதின்னு தெரிஞ்சதுக்கு பிறகாவது நீங்கள் வந்து இன்ஃபேக்ட் 2024 அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடும் பொழுதே என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும் இது ராம்சார் லேண்டுன்னு.
ம். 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 சரி.
இது ஏதோ புது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது.
ம்.
2022லேயே அவங்க என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க.
ம். அப்ளை பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் ஆல்ரெடி அவங்க அந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ண ஒரு திட்டத்தை தான் நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு வேற ஒரு வழியில் கணக்கில் கொண்டு வரீங்க.
கணக்குல கொண்டு வரீங்க. ம்.
ஆனால் அந்த என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தெரியும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தெரியும், இவங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
ம்.
அப்போது இதை வந்து விசாரிச்சிருந்தா கூட இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்றாங்களே, 15 ஏக்கர் நிலத்தில் பண்ணுறேன்றாங்களே, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தா கூட இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த அழுத்தங்கள் எல்லாமே நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் கீழ் அளவுல இருந்தெல்லாம் இல்லை, இந்த அழுத்தங்கள் மிக உச்சபட்ச நிலையிலிருந்து தான் இந்த அழுத்தங்களே வருது இந்த அனுமதி கொடுப்பதற்காக.
ம். அப்போ இதெல்லாமே கிளியர் பண்ணுங்கன்னு மேல இருந்து உத்தரவு வருதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், மேலிருந்து தான் அந்த உத்தரவு.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி எத்தனை துறைகளை தாண்டி இது அனுமதி கிடைச்சி வந்துருக்கு? நீங்க சொல்றீங்க வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை. ம்.
ஆமாம், அதே மாதிரி நீர் மேலாண்மை துறை அவங்க வராங்க.
ம்.
அவங்க வந்து இங்கே ஃப்ளட்டிங் ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், அவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிப்பதற்காக அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இடம் நீங்கள் ரெவென்யூவில் செக் பண்ணிக்கோங்க, இது ஒரு சதுப்பு நில பகுதி மாதிரி இருக்குது, அருகில் சதுப்பு நிலம் மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து ரெவென்யூவை செக் பண்ணிக்கோங்க, நாங்கள் பொறுப்பாக மாட்டோம்னு அவங்க நழுவுறாங்க.
ம். இருக்கு. ம். நழுவுறாங்க. நழுவுறாங்க.
அப்போ இங்கே வெள்ளம் வராமல் இருக்கணும். அவங்களுடைய ஐடியாவே என்னென்னா இனண்டேஷன் இல்லாமல் இருக்கணும். இனண்டேஷன் என்னென்னா தண்ணீர் தேங்காமல் இருக்கணும்.
ம்.
தண்ணீர் தேங்காமல் இருக்கணும்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா உயரமாக மண்ணை கொட்டுங்க, நல்லா போட்டு ஹைட்டை ஏற்றிக்கோங்க.
ம். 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 ம்.
இது சொல்வதற்காக நீர் மேலாண்மை துறை. நீர் மேலாண்மை துறையுடைய வேலையே என்னன்னா, இந்த இடம் தண்ணீர் தேங்க, இந்த இடத்த பாதுகாக்க வேண்டிய இடம், நீர் தேங்குற இடம் இது, இது ஒரு சதுப்பு நிலம், நீங்கள் இந்த இடத்துல கட்டவே கூடாதுங்கிறது தான் WRD department சொல்லணும்.
ம். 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 அப்படின்னு சொல்லி தான் அதை சொல்லணும். ம். ம்.
ஆனால் அவர்கள் இந்த மாதிரி செய்கிறாங்க.
ம்.
ஸோ WRD department செய்கிறாங்க, வனத்துறை பண்ணுறாங்க, சுற்றுச்சூழல் துறை பண்ணுறாங்க, CMDA பண்ணுறாங்க.
பண்றாங்க. ம்.
இப்போ இந்த எல்லா துறைகளும் இன்னொரு பக்கம் தொழில்துறை வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க.
ம். போடுது. ம்.
இப்போ இந்த இவ்வளோ துறைகள் இன்வால்வ் ஆகுது. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த துறைகளில் யாராவது ஒரு அதிகாரி ஒரு நேர்மையாக செயல்பட்டு இது ராம்சார் நலம் என்று ஒருவர் சொல்லியிருந்தால் கூட இந்த திட்டம் தடுக்கப்பட்டிருக்கும்.
நீ ஒருவர் சொல்லியிருந்தால் கூடன்னு சொல்றீங்களா? ஒருவர் கூட தெரியாமலா இருக்குங்கிற.
எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இது ராம்சார் நிலம்.
ம்.
தெரியாதவங்க யாருமே கிடையாது இதுல, எல்லாருக்குமே தெரியும்.
உண்மையே கிடையாது. ம். சரி.
ஆனால் அதில் ஒருவர் கூட நேர்மையாக செயல்பட தயாராக இல்லை.
இப்போ இந்த ஸ்டெப் வந்து எப்படி வந்திருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க? அதாவது இந்த கிளியரன்ஸ் ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்றீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் கிளியரன்ஸுங்கிறது வந்து எங்க தொடங்கி இருக்கும்?
இல்லை, இதோடைய அந்த ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது வந்து அந்த சுற்றுச்சூழல் துறையில் அவங்க கேட்குறாங்க சுற்றுச்சூழல் அனுமதிக்கு.
ஆ. ம். அப்ளை அனுமதி கேட்குறாங்களா?
அந்த இடத்துல அந்த ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி முதல் முதல்ல அந்த பொய்யான அறிக்கையை தயார் பண்ணுறாங்க இல்லையா, இது ராம்சார் தளத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதின்னு.
ம். ம்.
இப்போ அந்த எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி எனக்கு ராம்சார்னு ஒன்று இருக்கிறதே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்களே ராம்சாருக்கு அருகில்னு.
ஏன்னா அவங்க அதில் இயங்குறவங்க.
அப்ப நீங்க ராம்சார் எங்க இருக்குன்னு பாத்துருக்கீங்க.
ஆமா.
அப்ப பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இது ராம்சாருக்குள்ள வருது தானே. அப்ப வேணும்ட்டே நீங்க ராம்சாருக்கு அருகில் உள்ளதுன்னு எழுதுறீங்கனாலே அங்கதான் ஊழல் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. ஆ, ஆ.
அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகக்கூடியது.
ம்.
அதில் வந்து தீனபந்து ஐஏஎஸ் அவர் முன்னால் துணை முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருந்தபோது அவருக்கு செக்ரட்டரியாக இருந்தவர்.
ம்.
அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனோன்னா அவருக்கு ஒரு ப்ளம் போஸ்டிங் இந்த மாதிரி மார்ஷ்லேண்டில் அனுமதி கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதற்கு பிறகு நீங்கள் State Environmental Impact Assessment Authority இந்த ரிப்போர்ட்டை வாங்கி அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராகுல்நாத் ஐஏஎஸ் இருக்கிறார், சர்விங் ஐஏஎஸ் ஆஃபீஸர்.
ம். ம்.
அவர் செங்கல்பட்டு கலெக்டராக இருந்திருக்கிறார். அவருக்கு இந்த நிலம்லாம் நல்லா தெரியும்.
தெரியும்.
செங்கல்பட்டுக்கு கீழே தான் இந்த பெரும்பாக்கம் கிராமம் வருது. அவருக்கு இந்த pallikaranai இந்த பகுதியெல்லாம் பல முறை விசிட் பண்ணிடுவார்.
ம். நிச்சயமா.
அந்த வெள்ளம் 2023 வெள்ளம், அதுக்கு 2021 இந்த காலகட்டங்கள்லாம் பல முறை மழை வந்த போது அவர் செங்கல்பட்டு கலெக்டராக நீங்கள் விசிட் பண்ணியிருக்கிற இடம் இல்லையா பல நேரங்களில்.
ம். நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா. ம்.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கையெழுத்து போடுறீங்க இதுக்கு.
ம். ம். அடுத்த ஸ்டெப்ல.
கிருஷ்ணகுமார்னு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், ரிட்டையர்டு ஐஎஃப்எஸ், இவங்க கையெழுத்து போடுறாங்க.
வனத்துறை இதுல. ஆ.
இல்லை, இவர் வந்து அந்த ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டியில் இருக்கிறார், அவர் தான் சேர்மன்.
அதுல இருக்கிற என்வைரன்மென்டல்ல இருக்காரு. சரி. ம்.
அப்போ இவங்க இந்த மாதிரியான ஒரு குழு பண்ணுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வனத்துறை அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
ம். ம்.
சிஎம்டிஏல பார்த்தீங்கன்னா அன்ஷுல் மிஸ்ரா ஐஏஎஸ் இருக்கிறாரு, மெம்பர் செக்ரட்டரி.
ம்.
இப்போ அவர் இந்த மாதிரி ஒரு கையெழுத்து போட்டு அனுமதி கொடுக்குறாரு.
ம். ம்.
இன்ஃபேக்ட் சிஎம்டிஎல்லாம் ஹை ரைஸ் பில்டிங்க்கு மினிஸ்டருக்கு போகும்.
ம்.
சேகர் பாபு தான் மினிஸ்டர்.
கண்டிப்பா. ஆமா.
சேகர் பாபுக்கு கண்டிப்பாக வந்து இதற்கான சர்க்குலேஷன் நோட்டு போகும் ஹைரைஸ் பில்டிங்ஸ்க்கெலாம்.
ம். ம். ம்.
அப்போ அவர் கையெழுத்து போட்டிருப்பார்.
ம்.
புரியுதுங்களா? ஸோ இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து வெறும் லோவர் லெவல் அஃபீஷியல்ஸ் மத்தியில் நடந்த ஒரு ஊழல் எல்லாம் கிடையாது.
கிடையாது.
இது வந்து உச்சபட்ச அளவில் ஐஏஎஸ் அதிகாரிகள், அதற்கு மேலே இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய ஒவ்வொருவருடைய ரோல் என்ன இதில் என்பது எல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும்.
ம். இந்த அமைச்சர்கள்லாம் இந்த இந்த இதுல எந்த அமைச்சர்கள்லாம் வருவாங்க?
இப்போ வந்து சுற்றுச்சூழல் துறையில் தங்கம் தென்னரசு அமைச்சராக இருக்கிறாரு.
அமைச்சர்கள். ம்.
சிஎம்டிஏக்கு வந்து சேகர் பாபு அமைச்சராக இருக்கிறாரு.
அமைச்சரா இருக்காரு. ம்.
வனத்துறைக்கு அப்போ பொன்முடி அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
இப்போ ராஜகண்ணப்பன் இருக்கிறாரு, அப்போ பொன்முடி இருக்கிறாரு.
தாராளமா. ம். ம்.
ஸோ இவர்கள் எல்லாம் தான் ரொம்ப முக்கியமான நபர்கள் இதில்.
ம். ம். அதாவது நீங்க சொன்ன 3 அமைச்சர்கள், ஒரு முன்னாள் அமைச்சர். இதுல இதாயிரும்.
ஆமாம், இப்போ இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ராஜகண்ணப்பனை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னைக்கு ஈரநில ஆணையத்துடைய சேர்மன்.
ம். ம்.
இப்போ இதை பார்த்த உடனே அவர் ரத்து பண்ணணும், என்ன இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி உடனடியாக ஒரு கடிதம் எழுதி இதை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு அவர் அவங்க வனத்துறையில் எழுதணும், யார் தப்பு பண்ணாங்கன்னு.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இப்போ பட் பொன்முடியோ தங்கம் தென்னரசோ சேகர் பாபு இவங்களுடைய ரோல் என்ன இதில் அப்படிங்கிறது ஒரு விசாரணைக்காக உட்படுத்தப்பட வேண்டும் இல்லையா?
ம். ம். சரி.
முதல்ல இந்த சுற்றுச்சூழல் வந்து இது பண்ணணும். இப்போ நான் இன்னைக்கு மார்னிங் பைலிங் வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அந்த இடத்துல சத்தத்தோட பைலிங் வேலை நடந்துட்டு இருக்கு.
சரி.
இது வெளியிட்டு நம்ம இப்போ 1.5-2 நாள் ஆச்சு.
வேலை நடந்துருக்கு. ஆமா.
இப்போ கூட அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும். இப்போ 2 நாளாக அவங்க வந்து பதில் சொல்லலை, சைலண்டாக இருக்கிறாங்க.
ம்.
செக்ரட்டரி எல்லாம் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
இல்லை வந்து நாங்கள் ஏதோ எமர்ஜென்சியில் இருக்கோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ யாருமே வந்து பதில் சொல்வதற்கே தயாராக இல்லை.
தயாரா இல்ல. ம்.
இப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ ஒரு அறப்போர் தப்பா சொல்லுது, தப்பு,
இப்போ நீங்க ஒரு சார்ஜ் வைக்கிறீங்க, இல்லைங்க நீங்க சொல்றது தப்பு, அந்த சர்வே நம்பர்லாம் இல்லை, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது
ஏதோ ஒரு பதில் சொல்லல, அறப்போர் பொய் சொல்லுது, இப்போ பாருங்க இது ராம்சார்க்குள்ளேயே வரலான்னு நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக மேப் வச்சுருந்தீங்கன்னா காட்டுங்க என்ன.
ம். ம். சரி.
அப்போது இது ராம்சார் தளத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய வெப்சைட்லேருந்து தான் நான் எடுத்திருக்கிறேன்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அபத்தமான ஒரு ஊழல் மீது முதலமைச்சர் ஒருவேளை எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம். தெரிஞ்சிருச்சு.
ஒருவேளை கேள்வி என்ன,
அவர் கவனத்துக்கு போல, நீங்க கவனத்துக்கு ஒரு இயக்கம் கொண்டு போய் கொடுக்குது.
இப்போ கவனத்துக்கு தெரியுமா, தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்தான்னு நமக்கு தெரியாது.
ம். தெரியாம நடந்தாலும் தெரியாது. தெரியாம நடந்தா கூட தெரியப்படுத்துறோம்.
நடந்திருந்தா கூட இப்போ தெரியப்படுத்தியாச்சு.
ம்.
அப்போ இப்போ அவர் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ உடனடியே சுற்றுச்சூழல் அனுமதியை ரத்து பண்ணணும், கட்டுமான அனுமதியை ரத்து பண்ணணும். யார் இந்த ஊழலில் ஈடுபட்டார்களோ முறைகேடுகளில் ஈடுபட்டார்களோ அவங்க மேலே ஒரு விசாரணையாவது பாயணும் இல்லையா?
ம். நிச்சயம்.
அப்போ இது எதுவுமே முதலமைச்சர் செய்யலைன்னா என்ன அர்த்தம்?
ம். இப்போ சந்தேகம்.
அப்போ முதலமைச்சருக்கு தெரிந்துதான் இது நடந்திருக்கிறது அப்படின்னு அது அர்த்தமாகும்.
ம். பதில் சொல்லலாம்.
அப்போ நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் முதலமைச்சர் இப்போ என்ன செய்ய போறாரு.
ம். ம்.
இப்போ இந்த என்டையர் இஷ்யூ வந்து இப்போ முதலமைச்சர் கையில் இருக்கு.
ம். ம். ம்.
அவர் என்ன செய்ய போறாரு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அது ம். ம்.
ராம்சார் நிலத்தை வந்து கொண்டாடி நீங்க, ராம்சார் நிலம் வந்து அறிவிக்கப்பட்டு விட்டது,
ஆமா. அவர் அதற்கு ஒரு வரவேற்பு தெரிவிச்சு அது ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துச்சு.
ஸ்டேட்மெண்ட்லாம் வந்தது, பாதுகாக்க போறேன்னு நீங்க தான் சொன்னீங்க.
ம்.
இப்போ நீங்க தான் சொல்றீங்க இது வந்து சொல்லுக்கான அரசாங்கம் கிடையாது, செயலுக்கான அரசாங்கம்னு சொல்லியிருக்கிறீங்க.
ம். ம்.
ஆனா உங்க சொல் வேறையா இருக்கு, செயல் வேறையா இருக்கு.
ம். ம்.
நீங்க சொன்னது ராம்சார் நிலத்தை பாதுகாப்பேன்னு, ஆனால் செய்து கொண்டிருப்பது ராம்சார் நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்புக்கு நீங்க அனுமதி கொடுத்திருக்கு உங்க அரசு துறைகள்.
ம். கொடுத்துருக்கு. இப்போ நீங்க ஒரு சின்ன சந்தேகம் சார். நீங்க சொல்ற மாதிரி அந்த அருகில்னு சொல்றாங்களே, அந்த அருகில்ங்கிற அந்த வார்த்தையை வச்சு இதை டிஃபன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இது பண்ணிட்டாங்க.
பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது.
நீங்க ம்.
அபட்டிங், அதாவது இங்கிலீஷ்ல பயன்படுத்த வார்த்தைன்னா அபட்டிங் ராம்சார் லேண்ட்.
ம். ம்.
அபட்டிங் ராம்சார்னு ஒட்டி இருக்கக்கூடிய நிலம், இதான் சொல்றாங்க.
ஒட்டி இருக்கு. சரி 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 சரி.
அபட்டிங் ராம்சார் ராம்சாருக்கு ஒட்டி இருக்கக்கூடிய நிலம்.
ம்.
அப்போ ஒட்டி வெளியே இருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம்.
சரி.
புரியுதுங்களா? அதனாலதான் அவங்க அனுமதி. இப்போ ஒட்டி உள்ள இருக்க உள்ளுக்குள்ள வரக்கூடிய நிலம்னா it is inside the Ramsar லேண்டுங்கிறது தான் ஆங்கிலத்தில் அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்க முடியும்.
ம். ம். ம்.
அபட்டிங் ராம்சார் லேண்டு அப்படின்னு பயன்படுத்துறாங்கன்னா ராம்சாருக்கு வெளியே ஒட்டி இருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம்.
ம். சரி. ம். ம்.
அப்போ நீங்க இப்படி பயன்படுத்தி தான் இந்த அப்ரூவலையே நீங்க கொடுத்துருக்குறீங்க.
கொடுக்குறீங்க.
அப்போ இன்னைக்கு தெள்ள தெளிவா
நான் அதான் கேட்குறேன் சார். அப்போ இந்த டெக்னிக்கலாக இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த சொல்லையே பயன்படுத்தி தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இல்லையா? இப்போ அவங்க என்ன சொல்ல முடியும்? உள்ள இருக்கு, நாங்க உள்ள இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம் சொல்ல முடியுமா?
உள்ள நீங்க வந்து சார் இப்போ அதை ஒட்டி தான் சொல்ல, உள்ள இல்லை, உள்ள இல்லை.
சரி, அவங்க உள்ள இருக்குன்னே சொல்லட்டுமே, நாங்க அபட்டிங் நாங்க சொன்னது உள்ள இருக்குன்னு தான் நாங்க சொன்னோம்னு சொல்லட்டுமே.
ம். ம்.
அப்போ உள்ள இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ எப்படி அனுமதி கொடுத்தீங்கிறத அடுத்த கேள்வி வரும்.
ம்.
சட்டப்படி அனுமதி கொடுக்க முடியாதே.
ம்.
நீங்கள் அபட்டிங்கிறத அதோடைய அர்த்தம் வெளியே இருக்குங்கிறதுனால தான் அவங்க அனுமதியை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
வெளியே இருக்குன்னு சொல்லி தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
குடுக்குறாங்க. ம். ம்.
உள்ளே இருக்குன்னு அவங்க சொன்ன, நான் அந்த அர்த்தத்தில் தான் சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அனுமதி, சுற்றுச்சூழல் அனுமதியை கொடுத்துருக்க முடியாது.
ம். சரி.
அவங்களே அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அபட்டிங் ராம்சார் லேண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இது தெள்ள தெளிவான அவங்க எல்லாருமே சிக்கியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ரொம்ப கிளியராக எவிடன்ஸோடு மாட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இதை வந்து ஒரு முதலமைச்சர் வந்து திருத்தி கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும். யார் தப்பு செய்தார்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம். ம்.
அப்பொழுதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட், நம்மளோட பப்ளிக் லேண்ட்ஸு இல்லை நீர்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அரசாங்கம் வந்து அரசாங்கத்தை நம்பி தான் மக்கள் வந்து ஒப்படைச்சிருக்கிறோம்.
ம். ம். நிச்சயமா.
இது வந்து டாக்ட்ரைன் ஆஃப் பப்ளிக் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளுடைய நம்பிக்கை வந்து அரசின் மேலே நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த நிலங்களை கொடுத்து வச்சிருக்கோம், பொது நிலங்களை.
ம். ம். நிச்சயமா.
அரசு அதை பாதுகாக்கும்னு. இப்போ இந்த பொது நிலங்களை ஏதோ ஒரு பாயிண்ட்ல யாரோ ஒரு தாசில்தார் போய் பட்டா போட்டிருக்கிறாரு முதல்ல இவங்களுக்கு, இந்த பிரிகேடு இவங்களுக்கு.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கும்.
ம்.
அதற்கு பிறகு முதல்ல ஒரு பாயிண்ட்ல அவங்க ஆக்கிரமிச்சிருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் ஆக்கிரமிச்சு அவங்களுக்கு விற்றுருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து பட்டா போட்டு கொடுத்துருப்பாரு. இப்போ இது எல்லாமே சதுப்பு நிலம்.
இது எல்லாமே நடந்திருக்கும்.
இந்த இன்ஃபேக்ட் இது எல்லாமே பெரும்பாக்கம் காப்பு காடாக இருந்த இடம்.
ம்.
அந்த காப்பு காடை வந்து இந்த மாதிரி ஒரு சர்வே நம்பரே முன்னாடி இல்லை அந்த கிராமத்தில்.
ஓவராலா ம்.
புதிதாக உருவாக்கப்பட்ட சர்வே எண்கள் இதெல்லாம் சில ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக சர்வே நம்பர்களை உருவாக்கி தான் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இதெல்லாமே. ம்.
அப்போ இன்று அரசு வந்து ராம்சார் தளத்தை நம்ம 13,000 ஏக்கர் இருந்ததுன்றாங்க pallikaranai நிலைமை.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், 3080 ஏக்கர் இதை தான் ராம்சாரா அறிவிச்சிருக்கிறோம், இதை தான் பாதுகாக்க சொல்கிறோம்.
ஏக்கர் தான். ம். ம். ஆமா. கால் பகுதி தான் கிட்டத்தட்ட.
ஆமாம், அதையாவது பாதுகாப்பாக வைங்க அப்படிங்கிறதான் சொல்கிறோம்.
ம். ம்.
அப்போ அதை கூட வைக்காம இப்போ மேலும் மேலும் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த பகுதி மிகப்பெரிய வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது.
ம். இல்ல அதுதான் கேட்கிறேன். இது ஒருவேளை இது எல்லாவற்றையும் மீறி அது டெக்னிக்கலாக தப்பித்து அதுல அந்த வேலை நடந்துருது அல்லது தொடங்கி இப்போ நீங்க சொல்றீங்க வேலைகள் தொடங்குனது செய்தியையும் சொல்றீங்க. அது அப்படி நடந்துருச்சுன்னு சொன்னா என்ன பாதிப்புகள்?
இல்லை, இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னா, ஏற்கனவே பெரும்பாக்கம்ல வெள்ளம் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு.
சரி.
ஒவ்வொரு மழைக்கும் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா.
அப்போது ஒரு 15 ஏக்கரில் தேங்கக்கூடிய தண்ணீர் நீங்கள் வந்து அதை அடைக்கிறீங்க.
ம். ம்.
இன்ஃபேக்ட் வந்து அந்த தண்ணீர் வந்து வெளியே தான் போய் ஆகணும்.
ஓ!
ஒரு இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த தண்ணீர் மேலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வெள்ள அளவை விட, நான் சொன்ன மாதிரி இது ஒரு பாட்டில் நெக் மாதிரி, அந்த பாட்டில் நெக் மாதிரி போயிட்டு இந்த பக்கம் எல்காட் இருக்குது, இந்த பக்கம் கிளாசிக்கல் தமிழ் இன்ஸ்டியூட் இருக்குது, அதுக்கு நடுவில் ஒரு பாட்டில் நெக் மாதிரி போய் திரும்ப pallikaranaiக்கு போகும்.
ம். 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 ம்.
அப்போ அந்த பாட்டில் நெக்குக்கு தண்ணீர், மொத்த தண்ணீரும் போய் ஒரு குறுகிய பாதைக்கு போகும்போது எவ்வளோ ஃபோர்ஸாக வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
அந்த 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 இடத்துல வந்து ஒரு அடைச்சு ரிவர்ஸ் ஆகும்.
அடைச்சு வரும். ம். ம். ம்.
உங்களுக்கு அந்த அந்த வெள்ளம் வரும்போது அடித்து ரிவர்ஸ் ஆகும்.
வரும்போது ம்.
அந்த அடித்து ரிவர்ஸ் ஆகிற இடத்துல இந்த லேண்ட் இருக்குது, பிரிகேட் லேண்டு.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அடைச்சி ரிவர்ஸ் ஆகிற இடமும் நீங்கள் அடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது வெள்ளத்துடைய அளவை மேலும் அதிகரிக்கும்.
ம். ம். அதிகரிக்கும். ம்.
அப்போ வெள்ளத்துடைய அளவு அதிகரிச்சதுன்னா ஏற்கனவே 2015 உயிர் சேதங்கள்லாம் வந்து நம்ம இந்த தென் chennai பகுதிகளில் பார்த்துருக்குறோம்.
ம். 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 பார்த்து. ம்.
அப்போ இது அதை நோக்கி தான் அடுத்தது இன்னும் நகர்த்தும்.
ம்.
இந்த மாதிரி பெரிய மழை வரும் பொழுது அது மக்களை வந்து மிகப்பெரிய இன்னல்களுக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம். இப்போ நீங்கள் இந்த ஊழல்னு சொல்கிறீங்க, அந்த அமௌண்ட் அந்த இத்தனை கோடின்னு மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணி, அப்போ எவ்வளவு அளவுக்கு அந்த இதில் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
சரி, இதை வந்து அவங்க விற்கிறது வந்து 2500 கோடி கிட்ட விற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
முறைகேடு ஊழல்.
நாங்கள் 2000 கோடி மினிமம் இந்த திட்டம்னு சொல்லியிருக்கோம். காரணம் என்னென்னா 1250 பில்டிங் அப்பார்ட்மெண்ட் சொல்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டும் 1.3 கோடியிலேருந்து 2.8 கோடி வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க.
சரி.
ஸோ நீங்கள் சராசரியாக ஒரு 1.7 கோடி இல்லை 1.8 கோடின்னு போட்டிங்கன்னா கூட நீங்கள் 1250 அப்பார்ட்மெண்ட் போட்டிங்கன்னா 2000க்கு மேற்பட்ட கோடிகள் இதோடைய மதிப்பு.
ம். கோடிகள் வரும். ம். மதிப்பு.
அப்போது நாங்கள் என்னென்னா இந்த லஞ்சம் பணம் அப்படிங்கிறது நீங்களும் நானும் நல்லா தெரியும்.
ம்.
ஒரு சாதாரண மனுஷன் ஒரு பிளான் அப்ரூவலுக்கு எல்லா பேப்பரும் கரெக்டாக இருந்தாலே லஞ்சம் வாங்காமல் இவங்க விடுறது கிடையாது.
ம். இருந்தாலே ம். ம். ம்.
சிஎம்டிஏவாக இருக்கட்டும், மாநகராட்சியாக இருக்கட்டும், இவங்க லஞ்சம் வாங்காமல் விட மாட்டாங்க.
ம்.
அப்போது இந்த மாதிரியான ஒரு ஹைரைஸ் பில்டிங்கில் இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தில் எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருப்பாங்க?
ம். ம். ம்.
நாம் ஒரு 2000 கோடி.
நீங்கள் திட்ட மதிப்பீடுங்கிறது வந்து 2000 கோடி. ம்.
அப்போது இது வந்து நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் கைமாறக்கூடிய ஒரு விஷயம் லஞ்ச பணமாக.
ம்.
அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இது அதனால தான் நாங்கள் லஞ்ச ஒழிப்பு துறையிட்ட கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா சட்டத்தை அபத்தமாக மீறி கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் இது அமௌண்ட்டு வந்து இதில் கைமாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா
நீங்கள் அதை விசாரணை செய்யுங்க. யார் யார் அந்த பணத்தை பெற்றார்கள். இப்போ எல்லா அதிகாரிகளும் இல்லை இவங்கெல்லாம் வாங்கியிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்லுங்க. அதான்.
ஏன்னா சில பேர் அழுத்தத்தின் பேரில் கொடுத்துருப்பாங்க, சில பேர் பயந்தாங்குழிகளாக இருப்பாங்க, யாருமே இருப்பாங்க பயந்தாங்குழியாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
ஆனால் இப்போது அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க.
ம்.
அதனால் ஒரு யாருக்கு பணம் போயிருக்கிறது என்பதும் விசாரிக்கப்பட வேண்டும்.
ம்.
ஒரு பக்கம் தப்பு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும் இதில்.
ம்.
ஸோ அதையும் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த விசாரணையில் தான் தெரிய வரும். ஏன்னா இதுக்கு முன்பே நாங்கள் வந்து ஒரு வாட்டி இந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸுடைய இஷ்யூவில் கிட்டத்தட்ட 29 கோடி ரூபாய் அப்பொழுது இருந்த அமைச்சருக்கு மட்டுமே போச்சுன்னு சொல்லி நம்ம ட்ராக் பண்ணி அதை நம்ம கொடுத்து இப்போ எஃப்ஐஆர் ஆகியிருக்கு.
சரி. ம். ஆமாம். ம். கொடுத்து. ம். ம்.
இப்போ சமீபத்தில் கூட அந்த பின்னி அந்த இதுக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் சிஎம்டிஏ மற்ற அதிகாரிகள்லாம் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி டிவிஎஸ் எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஹைரைஸ் பில்டிங்லாம் மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் பணம் வாங்கப்படுகிறது லஞ்சமாக அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம். சரி. சரி. ஸோ இந்த நிறைவாக, ஸோ இந்த விவகாரத்தை பொறுத்தளவில் உங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்னவா இருக்குது? நீங்கள் சொல்றீங்க இதை முதல்வர் நேரடியாக தலையிட்டு யார் மேலே தவறு இருக்கோ அதற்கான விசாரணையை வந்து அவர் முடுக்கி விடணும்னு சொல்கிறீங்க. ஸோ எதுவுமே நடக்கலைன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்களோட என்ன?
எப்பவுமே நம்ம வந்து
நீங்கள் உங்களை பொறுத்தவரை ஒரு கரெக்டான ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகிறீங்க.
ஆமாம், நம்ம வந்து அரசுக்கான அவகாசத்தை கொடுக்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நாள் அவகாசம் கொடுக்க முடியாது.
முடியாதுங்கிறீங்க.
ஏன்னா அங்கே நான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு காலையில் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இன்னைக்கு காலையில் பயில் வேலை நடந்துட்டு இருக்கு, நிப்பாட்ட கூட இல்லை.
நேரத்தில் நடந்துட்டு ம் ம்
இவங்க நிப்பாட்டி விசாரிக்கிறாங்கன்னா கூட டைம் கொடுக்கலாம் இல்லையா?
ம் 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 தொடங்கிருச்சு.
இவங்க வேலையை வந்து நீ பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்கன்னா அப்போது நம்ம ரொம்ப நாள் டைம் கொடுக்க முடியாது.
தொடங்கிட்டாங்க. ம், பார்த்துக்கலாம், ம்
ஆனால் முதலமைச்சருக்கு வந்து நம்ம அவங்களுடைய பதில் என்ன? இந்த அதிகாரிகள் நம்மளுடைய வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், இவங்க முதல்ல பதில் சொல்லணும், நமக்கு பதில் சொல்லணும், அமைச்சர்கள் பதில் சொல்லணும், முதலமைச்சர் பதில் சொல்லணும், இந்த அதிகாரிகள் பதில் சொல்லணும்.
ம் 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 அமைச்சர்கள் பதில் சொல்லணும், ம் சொல்லணும் சொல்லணும்.
அப்போ இவர்கள் சொல்லாத பட்சத்தில் இவர்கள் எந்த நடவடிக்கை, இந்த கட்டுமான அனுமதியும் சுற்றுச்சூழல் அனுமதியும் உடனடியாக அவங்க ரத்து செய்யணும்.
ம் புரியுது.
அப்போது இதை செய்யாத பட்சத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் நம்ம நீதிமன்றத்தை தான் நாட வேண்டிய சூழ்நிலை.
நான் ஆர்டர். நன்றி.
நன்றி.